கொஞ்சம் கோபுரத்தை எடுத்துட்டு வரேன். ஏங்க இருங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல?
காலைல அப்படியே விடியமா அதை பார்த்துட்டு.
சுத்தியும் தண்ணி. சாமியெல்லாம் ரொம்ப திருப்தியா பார்த்துட்டு இருந்தாச்சுங்க. எனக்கு என்ன வருதுன்னா, அந்த கோபுரத்துட்டு நின்று ஒரு போட்டோ எடுத்து தர மாட்டேன்ட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. காலையில 4 மணிக்கெல்லாம் எழுந்தாச்சுங்க. என்ன
எங்கே 4 மணி மிட் நைட்டில் எழுப்பிவிட்டு எங்களை கூப்பிட்டு போய் வந்து காஃபி வாங்கி கொடு, டீ வாங்கி கொடுன்னு கூப்பிட்டு போகிறீங்க.
ஆமாம், காலைல நேரமாகவே எழுப்பி விட்டுட்டாருங்க. ஏன்னா 5 மணிக்கெலாம் வந்து நட திறந்துருவாங்க. அதனால் நேரமாக நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாக எழுப்பி விட்டுட்டாரு. குளிச்சுட்டு வெளியில் வந்தோம். எனக்கு காஃபி போடாமல் நகரவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். காஃபி கடையை தான் தேடிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். போகிற வழியிலே வந்து ஒரு டீ ஸ்டால் ஒன்று இருந்துச்சுங்க. அது என்ன கடைடா பேர்?
அம்மன் ஸ்வீட்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ்ன்ட்டு.
ஆ அதுதான் அந்த கடை தான் இருந்துச்சு. அதில தான் போய் டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு போனோம். அங்க போனா அத்தன ஜனங்க இருந்தாங்க. இந்த மதுரை வந்து தூங்கா நகரம்னு சொல்லி சொல்லுவாங்க. மதுரைக்கு பேர் சொல்லுவாங்க அந்த மாரி. அதுக்கு தகுந்தபடிங்க நைட்டு ஃபுல்லா தூங்கியிருக்கவே மாட்டாங்களோ என்னவோ தெரியலைங்க. பட்ட பகலாட்டம் அத்தன பேர் அந்த கடையில வந்து எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் சுட சுட பணியாரங்க. நெய் ஊத்தி அப்படியே கம கமன்னு வாசம். எனக்கு காஃபி குடிக்கிறதுக்கு பதிலா பேசாம பணியாரம் வாங்கி சாப்பிட்றலாமா அப்படின்னு கூட எனக்கு ஆசையா இருந்துச்சு. ஒரு பணியாரம் வந்து ஒண்ணு ஒண்ணு எவ்வளோ பெருசு பெருசா இருந்துச்சுங்கிறீங்க. பணியாரம் சுட்டு குடுத்தாங்க, போண்டா சுட்டு குடுத்தாங்க. எல்லா ஐட்டமுமே அந்நேரத்துக்கு 5 மணிக்கே கிடைச்சிச்சுங்க. எவ்வளோ சூப்பரா இருக்கும் அந்த அந்நேரத்துக்கு சாப்பிட்டாக்கா.
அந்நேரத்துக்கு இதை சாப்பிட்டா இருக்கிற கொலஸ்ட்ரால் இன்னும் ஏறி தான் போகும் தவிர குறையாது. குறைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க, அதனால குறைங்க, அதை பார்க்க மட்டும் செய்யுங்க. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு காஃபி டீ குடிக்கலன்னா அந்த நாளே ஓடாது. வண்டிக்கு பெட்ரோல் ஓடணும் போட்டால் டீசல் போட்டால் தான் வண்டி ஓடும் மாதிரி எங்கள் அம்மாவுக்கு காஃபி குடிச்சது வண்டியே ஓடும்.
அது நான் மட்டும் இல்லடா. எல்லாருக்குமே அப்படிதான். காஃபி குடிச்சு பழகிட்டோமாவே, அந்த காஃபி போடாம அந்த நாளே எங்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியல. எப்படியோ ஒரு வழியா காஃபி முதல்ல வாங்கி குடுத்துட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு போனோங்க. கோவிலுக்கு போற வழியில வந்து நெறைய காய்கறி கடைகள்லாம் இருந்துச்சுங்க. நம்ம சேலத்தில வந்து எப்படி காய் மார்க்கெட்ல வந்து காய்கறிகள்லாம் கொண்டு வந்து இறக்குவாங்க. அதே மாரி காய்கறிகள்லாம் இறக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆசையா போச்சு.
ஏலத்துல எடுக்கிறாங்களா காய்கறிங்களா?
கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, நம்ம காய்ங்க கொஞ்சம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா ஃப்ரெஷ்ஷான காய்ங்க அப்படி கொண்டு வந்து கொட்டிட்டு இருந்தாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கி குடுக்குறேன் அப்படின்னாங்க. ஏன்னா டிராஃபிக்கே இல்லைங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரோடு ஃப்ரீயா இருந்துச்சு.
அன்னைக்கு ஆமா பொடிமல்லி நகலக்காய்.
அதனால நம்ம நின்னு நம்ம வாங்கலாம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதுக்காக வேண்டி தான் நிறுத்த சொன்னேன். ஆனா இவங்க அப்பாவும் மகனும் வண்டி நிறுத்தவே மாட்டேன்ட்டாங்க.
ஆ.
இன்னும் நானா கார் ஓட்டிகிட்டு இருக்கிற வண்டியை நிறுத்துறதுக்குன்னா அப்பாவும் மகனும்னு என்ன சேர்க்குறீங்க?
அவரு சொன்னா தான் அயனார்னா நிறுத்துவாங்க. நான் சொன்னா நிறுத்துவாங்களா? சொல்லுங்க.
ஆமா, நிறுத்துவே. சும்மா வேலையை பார்த்துட்டு உட்காருமா அப்படின்ட்டு தானே நீங்க.
நான் எதுவுமே சொல்லங்க, என்ன மாட்டி விட்றாங்க.
காலையில் 5 மணிக்கெலாம் ரெடியாகி நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். இப்போ கோயில் வரைக்கும் இப்போ நாங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போக போகிறோம். அங்கே போனோடனே கொடுத்துட வேண்டியது தான். அப்புறமேட்டு போய் கோயிலை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
கோயிலுக்கு எப்படி போகணும்?
அப்படிதாங்க. நேரமாக வந்ததுனால கடையெல்லாம் எதுவும் ஓப்பன் ஆகலை, எல்லாம் இருட்டாக இருக்குது, எல்லாம் அமைதியாக இருக்குது. நான் இந்த மாதிரி நேரத்தில் வந்ததே இல்லை கோயிலுக்கு. ஏங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு இவ்வளோ நேரமாக வந்ததில்லை தானே நம்ம?
ஆமாம் ஆமாம், நைட்டில் நம்ம தங்கி பார்த்தது இல்லைல்ல.
ஆமாம்,
அங்கேருந்து காலையில் நேரத்துக்கு கிளம்புவோம். மத்தியானத்தில் வந்து கூட்டம் நெரிசலில் பார்த்துட்டு
ஆமாம் போவோம்.
போவோம்.
இன்னைக்கு தான் நைட்டு தங்கி இவ்வளோ நேரமாக எந்திரிச்சு மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம்.
மீனாட்சி மீனாட்சி, என் கதை என்ன?
என்னாச்சு என்னாச்சியா?
கொஞ்சம் தூரமாக நடக்கூடாது மீனாட்சி.
கார் பார்க்கிங் இன்னும் ஓப்பனே ஆகலைங்கிறாங்க.
ஓப்பன் ஆயிடுச்சு.
அப்பா கோபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம ஃபோனை வச்சுட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம நல்லா வெளிச்சத்தில் கோபுரத்தை அதுக்கப்புறம் வீடியோவில் பார்க்கலாம்.
எங்க போய் பார்க்க?
வீடியோ எடுக்கிறேன், நான் நினைக்கிறேன். இங்கே கோபுரமாக இருக்குது, கண்ணே தெரியல தம்பி, எனக்கு இருட்டாகுது.
இல்ல, அது ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கு.
அஷ்டசக்தி மண்டபம் தெரியுதா?
ம்.
இருட்டாக்குறேனா?
எப்படி இருந்தாலும் இருட்டாக தான் இருக்கு. இருட்டு கம்முன்னு இல்லைங்க.
சரி, நம்ம போய் லைனுக்கு போகலாம் இப்போ நம்ம.
ஆ ம் சரி, வாங்க போகலாம். ஓ, எடுத்துட்டு டைம் இல்லைங்க.
ஆ அவரு போறதுக்குள்ள நம்ம எடுத்துடலாம்டா, போடா. அப்பா போய் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. நல்லா விடிஞ்சிருச்சு. விகாஸ் தம்பி நானும் என் வீட்டுக்காரரும் வந்துட்டோம் கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு. இப்போ நல்லா வெளிச்சமா பார்க்கலாம்.
மீனாட்சி அம்மனை வந்து ரொம்ப சூப்பராக தரிசனம் பண்ணிட்டோங்க. உண்மையாலுமே காலையில் டைம் போனாக்கா ரொம்ப ஃப்ரீயாக பார்க்கலாங்க. இந்த மாதிரி வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் வந்து கூட்டம் இல்லாமல் போனது நான் ஒரு ட்ரிப் கூட கிடையாதுங்க. இந்த ட்ரிப் தான் அவ்வளோ ஃப்ரீயாக போய் ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டு வந்தேன். ரூ. 100 டோக்கன் தான் வாங்கிட்டு போனோம். ஃபஸ்ட்டு வந்து மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சுந்தரேசரையும் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அந்த ஒரு ரூ. 100 டோக்கனே வந்து 2 பக்கமும் பார்க்கறதுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அதனால் ரொம்ப ஈஸியாக பார்த்துட்டோம் நாங்கள். இந்த ட்ரிப்பு தான் இவ்வளோ ஈஸியாக பார்த்தோம் நாங்கள்.
கொஞ்சம் கோபுரத்தை எடுத்துட்டு வரேன்.
எனக்கு ஒன்றே ஒன்று தாங்க வருத்தம். அது என்ன தெரியுமா?
ஏங்க இருங்க.
கோபுர தரிசனம். எங்கள் அம்மா எங்கே போனாலும் கோபுரம் எடுக்கணும் கோபுரம் எடுக்கணும்னு
ஆமாம்.
சூப்பரா இருக்குது.
சொல்லிட்டு நானும் எந்த கோயில் போனாலும் கோபுரம் எடுத்துகிட்டு வருவேன்.
எல்லாமே கட்டடம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
இந்த கோயிலில் பார்த்தா கோபுரம் எடுக்கலாம்னு எங்கள் அம்மா நினச்சி அந்த கோபுரம் எல்லாம் வந்து கட்டுமான இதில் பண்ணுறதுனால எல்லாம் மூடி வச்சுருந்தாங்க.
ஏங்க
ஆமாம். எல்லாமே கட்டடம் போட்டு கட்டிட்டு இருந்தாங்க. அதனால தான் கோபுரத்தை எடுக்கவே முடியல. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்டா. அதுக்கு தான் கோபுரத்தை எடுக்கிறது. அப்படியே கோவிலை விட்டு வெளியில் வந்துட்டு இருந்தாங்க கார் பார்க்கிங்கிட்ட போகலான்னு. அப்போ வந்து அந்த மூலையிலேயே ஒரு அம்மா வந்து பூ கூடையோடு உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த மூலையிலே வந்து கற்பூரத்தை ஏற்றிட்டு முதல் வியாபாரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரரு, அந்த அம்மா முதல் வியாபாரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க, நீ போய் பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரூ. 50 கொடுத்து பூ வாங்கினாங்க. அந்த கொஞ்சம் பூ தான் ரூ. 50. ஆனால் அந்த பூவை நான் வாங்கிட்டு வந்த உடனே அந்த அம்மா அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. அது வந்து அந்த முதல் வியாபாரம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. முதல் வியாபாரம் பண்ணி முடிச்ச உடனே அந்த பூவை எடுத்துக்கிட்டு மற்ற இடத்துல போய் சேல்ஸ் பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க.
உங்களுக்கு அவங்க மொதல் இது வந்து விளக்கேற்றி பண்ணாங்க, அது நீங்கள் தான் நிறைவேற்றிக்கிறீங்க, அதனால் ஆரம்பிச்சுட்டாங்க வியாபாரம்.
சூப்பரா கோயில்ல தரிசனம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல நாங்க காலைல நேரமா தான் கோயிலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிருக்கோம். ஏன்னா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு சாமி தரிசனம். ஆனா எங்கேயுமே வீடியோ தான் எடுக்க முடியல.
தூம் போட்டுறவங்களுக்கு மட்டும் போடவே கூடாது. கொசு பிரி பிரி கடிச்சு பிடிச்சி தூங்கவே முடியல.
இல்ல, ஆனா எங்க வீட்டுக்காருக்கு இதுல ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. என்னன்னு சொல்லுங்க.
கடைங்கெல்லாம் திறக்கலை, செலவு இல்லாத சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
கடைகள் எதுவுமே திறக்கல. அதனால எந்த கடைக்குமே கூட்டிட்டு போகல. எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால இனிமேல் காலையில் நேரமாவே வந்துடலாம் நம்ம, சரிங்களா? ஆனா ஃப்ரெஷ்ஷா சாமி பார்க்கறது ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க.
ம்
கூட்டமும் ரொம்ப கம்மியா இருந்துச்சு காலையில டைம்.
கார் வந்துருச்சாங்க,
ஆமாம்.
அவ்வளவுதான். இதுக்கு மேல போய் டிஃபன் சாப்பிட போலாம்.
வாங்க வாங்க.
அங்கேருந்து அப்படியே ஹோட்டலை தேடி தான் வந்துட்டு இருந்தோம். டெம்பிள் சிட்டி ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க டவுனுக்குள்ளார. சரி அதில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். வர வழியில தான் அனுமாருடைய வாலை அப்படியே சுருட்டி அவர் மேலே உட்காந்துருப்பார் இல்லைங்களா, அந்த சீனை பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து தெப்பக்குளமும் வந்துச்சுங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட அடம் பிடிச்சி தெப்பக்குளத்துக்கிட்ட நிறுத்துங்க, நான் பார்த்துட்டே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த இடத்துல நிறுத்தினாரு. அது காலையில் டைமுங்கிறதுனால அப்படியே அந்த சூரிய உதயத்துக்கும் அந்த தெப்பக்குளத்துக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நானும் விகாஸ் தம்பியும் போய் இறங்கி போய் வீடியோ எடுத்துக்கிட்டு அதை பார்த்துட்டு தான் வந்தோம். உள்ளே வந்து ஒரு சாமி ஒன்று, கோவில் ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே போகணுன்னு தான் எனக்கு ஆசை. ஆனால் நாங்கள் போன டைமுக்கு எந்த போட்டுமே அந்த சைடு போகலிங்க. அதனால தான் நான் போகலை. அங்கே உள்ள என்ன சாமி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் வந்து ஃபுல்லாக தெப்பக்குளம் ஃபுல்லாக தண்ணி, நடுகாண்ட ஒரு கோவில் இருக்குது அப்படிங்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுக்காகவே உள்ளே போகணுன்னு ஆசைப்பட்டேன். அடுத்த முறை கட்டாயமாக போகும்போது போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ம்.
சூப்பரா இருக்குது.
ஓகேவாம்மா?
ஆ okay, super super. அப்படியே பின்னால சூரியன் தெரியுது. ஏய், ரெண்டு பேரும் கெட்டில வருடா. ஆ
ம்.
காலை டிஃபனுக்கு டெம்பிள் சிட்டிக்கு வந்தாச்சு.
எங்க அம்மா டெம்பிள் சிட்டிக்கு ஆசைப்பட்டு வந்த விஷயமே வேற. ஆனா இங்க இருந்த விஷயமே வேற. ஏன் அந்த அந்த பழைய டெம்பிள்ஸ் முன்ன இருந்த டெம்பிள் சிட்டில வந்து நெறைய பொருள் வச்சிருப்பாங்க வாங்குறதுக்கு.
என்ன சொல்லு?
ஆனா இங்க கம்மியா இருந்ததுனால எங்க அம்மாவுக்கு மனசே கேட்கல.
எப்படிடா கண்டுபிடிச்ச?
முதல்ல எடுத்தோனே கண்ணு கேமராலே அங்க தான் போய்க்குது பாருங்க.
உண்மைதான். அந்த டெம்பிள் சிட்டில நிறைய பொருட்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கம்மியாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல, வந்துட்டு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க இயலாது, இறைவன் தடுப்பதை யாராலும் கொடுக்க இயலாது.
நல்லதும்மா, நல்லதும்மா. நன்றிம்மா, நன்றி.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவர்கள் விட்டு கொடுப்பதில்லை.
சரி.
ஏம்மா தப்பா?
உனக்கு எனக்கு.
அவரையும் ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி வீடியோ எடுத்தோடனே அவருக்கு ரொம்ப சிரிப்பு வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறமேட்டு டிஃபன் கொண்டு வந்து வச்சார். எப்பவுமே நான் வந்து நம்ம வீட்டில் ரெகுலராக செய்கிற இட்லி வந்து வாங்கவே மாட்டேன் கடைங்களுக்கு போனால். நீங்கள் எப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா மசால் தோசை வாங்குவேன், ரவா தோசை வாங்குவேன். இது மாதிரி நம்மளால் செய்கிறதுக்கு எது கஷ்டமாக இருக்குதோ அந்த ஐட்டத்தை தான் நான் வாங்கி சாப்பிடுவேன். நீ எப்படிடா?
ஆனா எது டக்குன்னு கிடைக்குதோ அது வாங்கி சாப்பிடுவேன்.
டக்குன்னு என்ன கிடைக்கும் உனக்கு?
இட்லி கிடைக்குதா இட்லியே வாங்கி சாப்பிட்டு போவாங்க. டைம் இருக்கிற டைம் சாப்பிட்டு போகணும்.
அப்படிலாம்
வீட்ல சாப்பிடும்போது நிம்மதியா பொறுமையா சாப்பிடலாம். ஏன்னா இங்க வெளில வரும்போது எப்படி சாப்பாடு இருக்குன்னு தெரியாது. அதனால இட்லி தான் ஈஸியா இருக்குமா, எடுத்து சாப்பிட்றோம்.
பார்த்தீங்க,
இல்லைன்னா தோசை வாங்கி சாப்பிட்டு போயிடணும்.
அப்படிலாம் இல்லை. நான் பாரு தொப்பி தோசை வாங்கியிருக்கிறேன். இது மாதிரி வித்தியாசமாக வாங்கி சாப்பிட்ணுன்னு நினைப்பேன். என்ன மாதிரி நினைக்கிறீங்களா இல்லை விகாஸ் மாதிரி நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வந்து இப்போ வந்து ரூமை வந்து காலி பண்ண போகிறோம். எல்லாம் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சிட்ருக்கோம். விகாஸ் தம்பி அவருடைய ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சிட்ருக்காரு.
சாமியெல்லாம் ரொம்ப திருப்தியா பார்த்துட்டு இருந்தாச்சுங்க. எனக்கு என்ன வருதுன்னா, அந்த கோபுரத்துக்கு நின்று ஒரு போட்டோ எடுத்து தர மாட்டேன்ட்டாங்க.
கோபுரம் தான் துணி கட்டிக்கிறாங்களா வேலை செஞ்சுட்டு.
ஆமா, கோபுரம்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கும்பாபிஷேகம் பண்றாங்களோ என்னவோ தெரியல.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
நிறைய வேலைப்பாடு நடந்துட்டு இருக்குது. அதனால கோபுரம் மட்டும்தான் தெரியவே இல்லை. அப்பயும் வெளியில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் போட்டோஸ் மட்டும். எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. Mysore silk saree, semi Mysore silk saree. ஏன்னா ட்ராவலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக எடுத்து கட்டிட்டேன். வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. டெம்பிள் சிட்டியில் சாப்பாடும் சாப்பிட்டு டிஃபனும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு ஃபுல்லாக ப்ரோக்ராம் போட்டு வச்சுருந்தோம். ஆனால் வந்து அங்கே ஊரில் வந்து ஒருத்தங்க கல்யாண பர்ச்சேஸ்க்காக வராங்க. சரி, அதனால நாம் இருக்கணும் இல்லைங்களா? அதனால சரி இருக்கிற ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டு இப்போ ஊருக்கு கிளம்பலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். இப்போ ரூமை வெக்கேட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். வாங்க போகலாம் நம்ம. எல்லாம் ஆளுக்கு ஒன்றா தூக்குங்க தூக்குங்க.
இந்தாங்க.
நம்பர் எவ்வளோ பெரிய பொருள் தூக்கிக்கிறேன்னு.
இந்த பையன் தான் விட்டு வச்சுக்கிறேன். தூக்கிட்டு வா.
ஆ டேய், அதை கையில பிடிச்சி இழுத்துட்டே போகலாம், இழுத்துட்டு போங்க.
கிழிப்பாங்க.
பத்தியா? ஆ ஆ பிடிச்சுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. மதுரைக்கு டாட்டா பாய் பாய். நான் பாருங்க 2 பேக் தூக்கிக்கிறேன். ஷோல்டரில் ஒன்று, கையில் ஒன்று. சூப்பராக தூக்கியிருக்கிறேன் நான். ஓகே பாய், போலாமா? எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? நாங்கள் வந்து திருச்சி வழியாக தாங்க சேலம் வந்தோம். வர வழியில் திருச்சியில் வந்து ஒரே சத்தமாக இருந்துச்சு. வர வழியில் என்னன்னு பார்த்தாக்க வாழைக்கன்றுலாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. உடனே நிறுத்தியாச்சு. செவ்வாழைக்கன்று 2 வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி நாங்கள் வாங்கினோம். நாங்கள்
எங்கே போனாலும் காரை நிறுத்தி ஏதாச்சும் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன்னு மனுஷனை நிம்மதியாக தூங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ இந்த மாதிரி போகிற இடங்கள்ல ஏதாவது கிடைச்சாதாங்க நம்ம வாங்கிட்டு வர முடியும் வீட்டுக்கு தேவையானதை. அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். செவ்வாழை கன்று சூப்பராக இருக்கும் அங்கே வாங்கினோமாக்கா. அதனால் 2 கன்று வாங்கிட்டு வந்தேன். ஒரு கன்று வந்து 40 ரூபான்னு சொன்னாங்க. 2 கன்று 80 ரூபாய்க்கு வாங்கினோம்.
எங்கே போனாலும் ஏதோ ஒன்று வாங்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறீங்களே, இந்த செவ்வாழை கன்றுலாம் நம்ம ஊரில் கிடைக்காதா?
அங்கே வெரைட்டி வெரைட்டியாக பாரு, எத்தனை கூட்டம் கூட்டம்னா வச்சுக்கிறாங்க பாரு. அதனால நிறைய கிடைக்கும். வேறு ஏதாவது புதுசாக புது ரகம் கிடைக்கும்னு தாண்டா போனேன். அதில் எதுவுமே இல்லை. நம்மக்கிட்ட எல்லா கன்றும் இருக்கிறதுனால இல்லாத செவ்வாழை கன்றை வாங்கிட்டு வந்தேன். சரியா?
சரி சரி.
செவ்வாழைல ஒரு 2 கட்டை கொடுங்க.
சரி.
ஏங்க இந்த கற்பூரவள்ளிங்கிறது தேன் வாழை தான்.
தேன் வாழை, தேன் வாழை கற்பூரவள்ளி ரெண்டும் ஒன்று தாங்க. உங்கள் ஏரியாவில் தேன் வாழைம்பாங்க, எங்கள் ஏரியாவில் கற்பூரவள்ளி. அப்படி இல்லைங்க, உங்க கற்பூரவள்ளி, விவசாயிகளாம் கற்பூரவள்ளி அது நீங்கள் தேன் வாழை. சரி, இதை ரெண்டு எடுத்துக்கோ.
இல்லை 2 கொடுங்க.
எடுத்துக்கோ.
அவ்வளோதாங்க. மதுரைக்கு போயிட்டு கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இப்போ நம்ம மேச்சேரிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.
பாய். எப்படி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தீங்க எனக்கு தெரில. ஃபுல்லாக பார்த்தீங்க, ஃபுல்லாக பார்த்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓட்டி ஓட்டி பார்த்தீங்க, ஓட்டி ஓட்டி பார்த்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.